தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் தேரி குடியிருப்பு அருள்மிகு கற்குவேல் அய்யனார் திருக்கோவிலில் வருகிற டிசம்பர் பதினாறாம் தேதி அன்று மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு கோவில் பின்புறமுள்ள பரந்து விரிந்த செம்மண் தேரியில் கள்ளர் வெட்டு திருவிழாவானது வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளது. இந்நிலையில் தேரி குடியிருப்பிலிருந்து கோவிலுக்குச் செல்லும் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கான சாலை பல ஆண்டுகளாக பராமரிப்பின்றி இருந்ததால் சாலைகள் முழுவதும் ஜல்லிக்கற்கள் வெளிப்பட்டு சாலையின் நடுவே ஆழமான பள்ளங்களாக மாறியுள்ளதால் வாகனப் போக்குவரத்திற்கு லாயக்கற்ற நிலையில் காணப்படுகிறது. இதன் காரணமாக கோவிலுக்கு வருகை தரும் முதியவர்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் உள்ளிட்டோர் கடுமையான சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாதுகாப்பு நலன் கருதி கள்ளர் வெட்டு திருவிழாவிற்கு முன்னர் இந்தச் சாலையை குறைந்தபட்சம் தற்காலிகமாகச் சீரமைக்க மாவட்ட நிர்வாகமும் இந்து சமய அறநிலையத்துறையும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.